சென்னை தலைமைச் செயலகத்தில் வேளாண் துறை அமைச்சர் M.R.K. Panneerselvam செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
முன்னெடுப்பின் காரணமாக அதேபோல் குறுவை தொகுப்பு முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஆண்டுதோறும் குறுவை தொகுப்பு அறிவித்து அதன் மூலமாக இந்த ஆண்டு குறுவை தொகுப்பு கிட்டத்தட்ட இருநூத்தி பதினாலு கோடி அளவுக்கு டெல்டா பகுதிகளும் நான் டெல்டா பகுதிகளும் கூடுதல் கூடுதலாக அறிவித்தார்கள். அது ஒரு ஏக்கர் ஒரு நடுவு மானியமாக மிஷின் நடுவுக்கு ஆயிரம் நாலாயிரம் ரூபாயும் அதுக்கு இடுபொருள் இலவசமாகவும் கொடுக்கின்ற திட்டத்தால் நேரத்தில் தண்ணியை மேட்டூர் அணை ஆண்டுதோறும் திறந்து கொண்டு திறக்கின்ற காரணத்தாலும் அதிகமான விவசாயிகள், அதே போல் நெல்லினுடைய விலை அதிகரித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அளவுக்கு குவிண்டால் அளவுக்கு உயர்த்தி கொடுத்தனாலும் விவசாயிகள் மத்தியில் ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட்ட காரணத்தால் இந்த மூன்று மடங்கு நெல்லை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். ஆனால் கட்டுமாப்பு அதுக்குரிய கடந்த என்ன கடந்த ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சியாளர்கள் போது கொள்முதல் செய்யப்பட்ட நிலை அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் இப்போ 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 கடந்த இப்போது ஐம்பத்தி மூன்று மாதங்களில் ஒரு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி ஒன்பது மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டது. அதே போல் இந்த ஆட்சி வந்த பிறகு கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அப்போ பத்தாண்டு காலத்தில் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் டன் நெல் சேமிக்கின்ற கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இப்போ அதை வந்து அவர்கள் கட்டியது ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் கட்டியிருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் நான்கு லட்சத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவுக்கு புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பட்டு பயன்பாட்டில் இப்போது இருக்கு. நான்கு ஆண்டுகளில் புதிதாக நாலு லட்சத்தி மூணு ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கூடுதலாக இப்போ மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரம் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கிடங்குகள் கட்டி முடிக்கப்படும் நிலையில் இருக்கின்றது. ஆக மொத்தம் இந்த ஆட்சியில் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி இரநூத்தி முன்னூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் நெல் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கின்றது கட்ட கட்டப்பட்டிருக்கு. ஆக அவங்க பத்தாண்டு காலத்தில் கட்டியது ஏழு லட்சம். ஆக இந்த நான்காண்டு காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டது ஏழு லட்சம் சொச்சம்.
ஆக இந்த அளவுக்கு இந்த நான்கு இப்போ ரெண்டு சேர்க்கும் போது பதினாலு லட்சம் மேலும் கிட்டத்தட்ட இது தவிர ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள், அதாவது அக்ரிகல்ச்சர் சொந்தமானது, அதற்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு சேமிக்கக்கூடிய கிட்டங்கிகளில் நெல் பாதுகாக்கப்பட்டு வைக்கிறது. ஆக இந்த மழை குறுவை பொறுத்த வரையில் கடந்த காலங்களெல்லாம் விவசாயிகள் இது குறுவை காலத்தில் நெல் உற்பத்தி செய்கின்ற அறுவடை செய்ய மாட்டார்கள். அது என்ன காரணம்னா அவர்களுக்கு களத்தில் அறுவடை செய்ய வேண்டும். அதுக்குள்ள ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் என்னென்னா அறுவடை களங்கள் இருக்க வேண்டும், இல்லை சாலைகள் இருக்க வேண்டும். இது போன்ற நிலைகள் இந்த காரணத்தால் குறுவை நெல் வச அவ்வளவு செய்யவில்லை. ஆனால் இப்போ குறுவை நெல் இப்போ பயிரிடுகின்ற பயிர் கிட்டத்தட்ட இந்த பதினாலு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை உற்பத்தி செய்து அறுவடை செய்கின்ற பிரச்சனை, அதை வயலிலிருந்து சாலைக்கு கொண்டு வர வேண்டும், இல்லை நெல் களத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் பிராக்டிக்கல் நிலைமை விவசாயிகளுக்கு. ஆக இதெல்லாம் இப்போது விவசாயிகளுக்கு இப்போ விவசாயிகள் ஒரு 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 வார காலம் அதுக்கு அவர்கள் அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற களம், அதே போன்ற தார் சாலைகள், இது போன்ற இடத்திலே அவர்கள் டிராக்டர் அறுவடை மிஷின்கள் இப்போது இயந்திர நடவு நோக்கி நாம் சென்று நடு சென்றோம். இப்போ அறுவடையும் இப்போது முன்னெல்லாம் மனித மனிதர்கள் அறுவடை செய்தார்கள். இப்போது மிஷின் அறுவடை ஹார்வெஸ்ட் மிஷின் வந்த காலத்தில் மாறி கொண்டு இருக்கின்றோம். அதன் மூலமாக இப்போ குறுவை தொகுப்பு கூடுதலாக வழங்கும் போது அவங்க இது போன்ற நெல்லை இப்போ உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை தீவிரமாக எடுக்கப்பட்டு மழை நமக்கு இந்த அளவுக்கு மழை வந்த காரணத்தால் அதுக்காக இப்போது ஒன்றிய அரசு கிட இந்த நெல் அறுவடை செய்யும் போது ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவை அவர்கள் அந்த போர்ட்டிஃபைட் பண்ண அரிசியை கலக்க வேண்டும். அதை மக்களுக்கு சாப்பிடுகின்ற அனைவரும் அந்த சத்தை சத்தா அந்த இரும்பு சத்தை கிடைக்கக்கூடிய அளவுக்கு சாப்ப சாப்பிட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒன்றிய அரசு ஒரு திட்டமாக இப்போ வந்து இந்த அரிசியை அரைக்க வேண்டும். அந்த ஒரு மூட்டை அரைச்சாங்கன்னா ஒரு கிலோ சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஒரு நாம்ஸ் படி அது ஒன்றிய அரசு இன்னும் பர்மிஷன் இன்னும் கொடுக்கல சரியா. அதனால இப்போ இங்கே மக்கள் இங்கே விவசாய விவசாயிகள் ஒரு உற்பத்தி செய்த நெல்லை அந்தந்த பகுதிகளுக்கு மில்லுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மேல் அறுவை மில்லுகள் இருக்கிறது. அந்த மில்லுகளை கொண்டு செல்லப்பட்ட நெல்லுகளும் தேக்கமாக இருக்கிறது. ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வேலை அது இன்னும் கொடுக்கப்படவில்லை, அனுமதி கொடுக்கப்படவில்லை. இப்போ ஈரப்பதம் ஈரப்பதம் இன்று வரை கொடுக்கப்படவில்லை. ஈரப்பதம் வந்து கமிட்டி வந்து பார்த்தார்கள். இன்னும் வந்து கமிட்டி வந்து பார்த்து அது ரிப்போர்ட்டு பார்த்தா அதை கொடுக்க முடியாது என்று ஒரு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய இது வந்து இப்போ இதெல்லாம் செய்துவிட்டு பாரத பிரதமர் வந்து விவசாய மாநாடு கோயம்புத்தூர் நடத்தி கொண்டார்கள். இயற்கை விவசாயம். ஆனால் இயற்கை விவசாயம் செய்யாதவர்கள் அந்த நடத்துகின்றார்கள். அப்போது நடத்துகின்ற முன்னாள் ராமசாமி அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர். அதே போல் எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள், விவசாயம் செய்யாதவர்கள். நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்கிறேன். நானே பத்து ஏக்கர் நான் வந்து விவசாயம் சர்டி சர்டிஃபிகேட்டுடன் நாங்கள் செய்கிறோம். ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள். அனுமதி மறுக்க இப்போது இப்போ நெல் அறு ஈரப்பதம் நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை. அது அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள். ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம். அதிமுக இப்போ எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள், நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை? நெல் அறுவடை செய்யும்போது பயிர் பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார், ஏன் மழை வருதுனாலே முன்னையே நீங்கள் அறுத்தான்னா அது எப்படி அறுவடை செய்ய முடியும்? பச்சை ப க பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இப்போ இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகின்றார்கள். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு பங்கே நெல்லினுடைய விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல கடந்த கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரை இதுவரையில் நான்கு ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இந்த விவசாய அந்த அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக முப்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். கடந்த அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நான்கு ஆண்டு காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள்.
வேளாண் துறை அமைச்சர் M.R.K. Panneerselvam செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.